ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. நம்மளுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்குது. எஸ், இப்போ அவர் வந்து ரொம்ப மும்முரமா டிஜி ஞானவேல் அவருடைய டைரக்ஷன்ல வேட்டையன் திரைப்படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ அதனை தொடர்ந்து அடுத்ததா சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல லோகேஷ் கனகராஜா அவருடைய டைரக்ஷன்ல நடிக்க போறாரு. அண்ட் அந்த படத்துக்கான டைட்டில் வந்து டெம்பரரி தலைவர் 171 சொல்லி வச்சிருந்தாங்க. அண்ட் நேற்று வந்து படத்தினுடைய டைட்டில் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க, கூலி. அண்ட் இந்த அப்டேட் வெளிவந்ததுலேருந்தே சோஷியல் மீடியாவில் கூலின்ற ஹேஷ்டேக் நேஷ்னல் லெவலில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ட் அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறாங்கன்றது செப்டம்பர் மந்தே வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதனுடைய தொடர்ச்சியாக நேற்று வந்து டைட்டில் ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதனை தொடர்ந்து இன்னும் படத்தில் வேற யாரெல்லாம் வந்து காஸ்ட் அண்ட் க்ரூன்ற அப்டேட்டை இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரியா ஆனந்த் இப்போ ரீசெண்டாக ஐவரி சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ட்ரெடிஷ்னல் லுக்கில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். கோபிநாத் நாராயணமூர்த்தி அவங்களுடைய டைரக்ஷன்ல இப்போ ஷார்ட் ஃபிலிம் வந்து உருவாகி இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல சஞ்சீவ், நளினி, பாப்பி மாஸ்டர் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய கதையை வந்து ஒரு சின்ன பெண் குழந்தையுடைய வாயிலாக சொல்ற விதமா அமைச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா நம்மளுடைய சொசைட்டில ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் படத்தினுடைய டைரக்டர் சொல்லியிருக்கிறாரு. அண்ட் கூடிய சீக்கிரத்துல இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியும் இருக்கிறாரு. அனுகீர்த்தி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஜெர்தோசி ஒர்க்லாம் பண்ணியிருக்கக்கூடிய லெஹங்கா டைப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஷராரா செட்டில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஆனந்த் நாராயணனுடைய டைரக்ஷனில் சந்தானமுடைய நடிப்பில் அண்ட் கோபுரம் ஃபிலிம்ஸினுடைய சார்பாக அன்பு செழியன் தயாரிக்கக்கூடிய திரைப்படம் தான் இங்கே நான் தான் கிங். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய மோஷன் போஸ்டர் ரிலீஸ் ஆனதுமே சந்தானம் ஃபேன்ஸில் இது சூப்பர் டூப்பர் ட்ரெண்டியாக பண்ணியிருந்தாங்க சோஷியல் மீடியாவில். அண்ட் அதனை தொடர்ந்து இப்போ படம் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்குது. ஸோ இந்த திரைப்படம் வந்து இப்போ ஏப்ரல் லாஸ்ட் வீக் இல்லைன்னா மேல கன்ஃபார்மாக ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் டேட்டோட நாங்கள் வந்து போஸ்டர் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. பிரியா மோகன் சாரியில் கேஷுவலாக அவங்க எடுத்துக்கிட்ட கிளிக்ஸ் எல்லாத்தையும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
மோகன்லால், மஞ்சு வாரியர், டொவினோ தாமஸ் மற்றும் இந்த படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்கிறவர் தான் பிருத்திவிராஜ் சுகுமாரன். அண்ட் அந்த படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா லூசிஃபயர். அண்ட் இந்த படம் ரிலீஸ் ஆகி super duper box office collection வந்து வாங்கியிருந்தது. செம்ம ட்ரெண்டில் போயிருந்தது. மலையாளத்தில் படத்தை எடுத்திருந்தாலும் அதை வந்து தமிழ்லையும் டப் பண்ணி அப்படிலாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த வெற்றியை தொடர்ந்து ஈவன் தெலுங்குலலாம் கூட வந்து இந்த படத்தை வந்து ரீமேக்கும் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து இப்போ லூசிஃபயர் 2 வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா L2 Empuraan. And இந்த திரைப்படத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர் தான் டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் இந்த படத்தில் அவரும் வந்து ஒரு குட்டி கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்த மோகன்லால் அவர்கள், மஞ்சு வாரியர், டொவினோ தாமஸ் இவங்க எல்லாருமே வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் ரொம்பவே வேகமாக நடந்துட்டு இருக்குது. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் வந்து கேரளாவில் நடக்க போகுதுங்களா நெக்ஸ்ட் ஸ்கெடியூல். ஸோ அந்த அப்டேட்டை தான் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. எமி ஜாக்சன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதில் அவங்களுடைய ஹஸ்பண்டோட கலந்துக்கும் போது அதில் ரொம்பவே ப்ரிட்டியான நிறைய போஸ்டர்ஸோடு சேர்த்து அண்ட் அவங்களுடைய ட்ரெஸ் அவ்வளோ அழகாக இருந்தது, ஆசமாக இருந்தது. ஸோ ஒயிட்டில் அவங்களுடைய அந்த க்ளவுஸ் பேட்டர்னோடு சேர்த்து அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மே 1னா எல்லாருக்கும் தெரியும் உழைப்பாளர் தினம். அதை விட முக்கியமாக இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா தலை பர்த்டே, ஏகே அவர்களுடைய பர்த்டே. ஸோ அஜித் அவர்களுடைய பர்த்டே முன்னிட்டு அவர் இப்போ நடிச்சிட்டு இருக்கக்கூடிய விடாமுயற்சி படத்தினுடைய அப்டேட் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வரும்னு அவருடைய ரசிகர்களோடு சேர்ந்து சினிமா ரசிகர்களும் காத்துட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, அவர் ஆல்ரெடி 2011 நடித்து வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் மங்காத்தா. அண்ட் இந்த திரைப்படத்தை வெங்கட் பிரபு அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த திரைப்படத்தில் அஜித் அவர்களோடு சேர்ந்து த்ரிஷா, பிரேம்ஜி மற்றும் பலர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அண்ட் யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருந்தாரு. அண்ட் அவருடைய பர்த்டே முன்னிட்டு, அதாவது ஏகே அவர்களுடைய பர்த்டே முன்னிட்டு இந்த திரைப்படத்தை மறுபடியும் மே 1 அன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ண போறாங்களாம். ஸோ இதை கேட்டதுலேருந்தே நம்மளுடைய ஏகே ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து செம்ம எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் அதுக்கான ப்ரீ புக்கிங்கும் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிதி ராவ் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
GS cinema international மற்றும் சிக்னேச்சர் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய தமிழ் திரைப்படம் தான் நிறம் மாறும் உலகில். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து பிரிட்டோ ஜேபி அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பாரதி ராஜா அவர்கள், நட்டி, அப்புறம் ரியோ ராஜ், சாண்டி மாஸ்டர் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய கிளிம்ஸ் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ட் இந்த திரைப்படம் வந்து இந்த இயர்லேயே வந்து செப்டம்பர் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது வேர்ல்டு வைட் அப்படின்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஹன்சிகா மோத்வானி ரொம்ப கேஷுவலாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். PDG universal production number 3 இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அருண் விஜய் அவர்களுடைய 36வது திரைப்படம். அண்ட் இப்போதைக்கு அது வந்து அருண் விஜயனுடைய 36 அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாலும் படத்தினுடைய டைட்டிலை வந்து ரிவீல் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. எஸ், இந்த திரைப்படத்தை வந்து கிரிஷ் திருக்குமரன் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தில் அருண் விஜய் அவர்களோட சேர்ந்து சிதி இதானி, அதுக்கப்புறமா தானியா ரவிச்சந்திரன் இவங்களாம் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. சாம் சிஎஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இன்னைக்கு வந்து இந்த படத்தினுடைய டைட்டில் வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது யாரெல்லாம் ரிவீல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் அவர்கள், அப்புறம் விஷ்ணு விஷால் அண்ட் கார்த்திக் சுப்புராஜ் இவங்கெல்லாம் சேர்ந்து சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அந்த டைட்டில் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க எப்பவுமே நம்மளுடைய சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.